சங்கீதம் 18:35. உம்முடைய இரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர், உம்முடைய வலது கரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, நீங்கள் எங்களுக்கு எல்லா விதத்திலும் பாதுகாப்பையும் சமாதானத்தையும் தருகிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். அதே போல ஆண்டவரே, உம்முடைய வலது கரத்தினால எங்களை தாங்கி நடத்துகிறபடியால் நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இன்றைய நாளிலும் உம்முடைய பிள்ளைகளை நீர் உயர்த்தும்படி நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஐயா, ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்று நம்புகிற உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.